ஹாய், வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா இது மார்ச் மந்த்து, கொஞ்சம் இன்கம் டேக்ஸு ஜிஎஸ்டியில் பிஸியாக இருக்கேன். நோட்டீஸ் நோட்டீஸ் நோட்டீஸ்னு வந்து குவியுது. பாவம் நம்ம கடைக்காரங்கெல்லாம். ஜிஎஸ்டி என்ற பேரில் இதெல்லாம் சொல்லணுமா வேணாமா எனக்கு தெரியல. ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் அதை வந்து சரி பண்ணுறேன், அதை வந்த புதுசில் யாருக்குமே தெரியல அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் தப்பு தப்பாக ஃபைல் பண்ணியிருப்பாங்க. அதற்கெல்லாம் இப்போ வட்டியும் முதலுமா கட்டணம் திருப்பி ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா. ஸோ அந்த மாதிரியான வேலைகள் நிறைய இருக்குது. நிறைய பேருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண வேண்டியது இருக்குது. அவங்க கட்டிட்டாங்க, இல்லை கட்டல, இவங்கள தான் அவங்க கட்டணுன்றதெல்லாம் அவங்கள்ட்ட சொல்ல வேண்டிய அது டீட்டெயில்ஸ் கொடுக்க வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. நிறைய நோட்டீஸ் வந்து குவிஞ்சு கிடக்கு. ஸோ வேலை வேலை வேலைன்னு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையவே போயிட்டேன். என்னால் வீடியோ போட முடியல. இந்த 31 வரைக்கும் மேக்ஸிமம் போட முடியாதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பிஸியாக இருக்குது. எனக்கு டாபிக் எடுக்க முடியல, எடுத்து அதை சரியாக உங்கள்கிட்ட கன்வே பண்ண முடியல. அதனால தான் வீடியோ போடல. அதை சொல்லலாம் தான் இந்த வீடியோ. வீடியோ போடல அப்படிங்கிறத சொல்லலாம் தான் இந்த வீடியோ. ஸோ மார்ச் மந்த்து 31 வரைக்கும் பிஸியாக இருப்பேன். அதனால் கொஞ்சம் இப்போ எனக்கு நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, என்னையும் மதித்து ஒரு 560 சப்ஸ்கிரைபர் இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்காக கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் கொடுத்து நான் சொல்கிறேன். நான் வீடியோ நல்ல வீடியோவாக நல்லா அழகாக ப்ரெசன்டேஷனாக போடணும்னு ஒரு ஆசை பண்ணுறேன். கொஞ்சம் ஏப்ரல்லேருந்து ஃப்ரீ ஆகிடுவேன் நான், அப்போத்துலேருந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் ஜூலை பிஸி, அதுக்கப்புறம் செப்டம்பர் பிஸி, அதுக்கப்புறம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாதமும் தலையே தூக்க முடியாது. ஏன்னா அப்போ தான் வந்து டேக்ஸ் ஆடிட் டைம். அப்புறம் அப்படியே வரும். ஒரு 3 மாதம் தான் நம்ம ஃப்ரீயாகவே இருக்கலாம் இந்த ஃபீல்டில். அதுக்கப்புறம் எல்லாமே வந்துடும். GST, VAT, TDS, sorry VAT கிடையாது, ஜிஎஸ்டி, டிடிஎஸ்ஸு, இன்கம் டேக்ஸு, கனவுலலாம் வருது. ITC, CGST, SGST, IGST, ITC இருக்கா இல்லையா எல்லாம் கனவுல வருது. ஸோ கொஞ்சம் குழப்பத்திலே இருந்துட்டு இருக்கேன். அந்த நோட்டீஸ்லாம் அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி மைண்டு பயங்கரமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு நல்லா மனநிலையை மாற்றிக்கிட்டு கொஞ்சம் ஹாப்பியாக வீடியோ போடுறேன். Okay, thank you.